தமிழக காவல்துறையில் பணிபுரியும் பெண் காவலர்களை தரக்குறைவாக பேசிய யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது உதகை புதுமந்து காவல் நிலைய ஆய்வாளர் அல்லிராணி சைபர் கிரைம் குற்றப்பிரிவில் கொடுத்த புகாரின் பேரில் இன்று உதகையில் உள்ள நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி தமிழினியன் முன்னிலையில் சவுக்கு சங்கர் ஆஜராகினார். நாளை மாலை வரை இருபத்தி நான்கு மணி நேரம் போலீஸ் காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ள நீதிபதி அனுமதி அளித்து உத்தரவு. பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் யூடியூபரான சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுக்கு என்ற இணையதளத்தை நடத்தி வந்ததன் மூலம் அறியப்பட்ட ஏ சங்கர் சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் தமிழக காவல்துறையில் உள்ள பெண் காவலர்கள் குறித்து அவதூறான கருத்துக்களை தெரிவித்தார். இந்நிலையில் காவல்துறையில் பணிபுரியும் பெண் காவலர்களை தரக்குறைவாக பேசிய யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது உதகை புதுமந்து காவல் நிலைய ஆய்வாளர் அல்லிராணி சைபர் கிரைம் குற்றப்பிரிவில் கொடுத்த புகாரின் பேரில் இன்று காவல்துறையினர் உதகையில் உள்ள நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி தமிழினியன் முன்னிலையில் சவுக்கு சங்கரை ஆஜர்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து வழக்கை விசாரித்த நீதிபதி தமிழினியனிடம் காவல்துறையினர் போலீஸ் காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டதை அடுத்து நாளை மாலை வரை இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாள் போலீஸ் காவலரின் வைத்து விசாரிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நான்கு மணி நேரத்திற்கு ஒருமுறை அவரின் வழக்கறிஞர்கள் அவரை கண்டு உரையாடலாம் எனவும் தீர்ப்பளித்தார்.
காவல் நிலையங்களில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த பதினேழு வழக்குகளில் பல்வேறு வழக்குகள், கிட்டத்தட்ட பத்து வழக்குகளில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுவிட்டது. மேலும் ஐந்து வழக்குகளில் அவரை அவருடைய கைதை ஏற்க முடியாது என்று சம்பந்தப்பட்ட நீதிபதி அவர்கள் நீதிபதிகள் அந்த கை கைது ரிமாண்ட் ரிப்போர்ட்டை ரிஜெக்ட் செய்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் இரண்டு வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. ஆக எங்களுடைய வாதம் என்னவென்றால், முழுமையாக இந்த வழக்கில் விசாரணை முடிந்துவிட்டது. ஒரே சம்பவத்திற்காக பதினேழு வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. பதினேழு வழக்குகளில் ஐந்து வழக்குகளில் போலீஸ் காவலில் எடுத்து அவரை விசாரித்து விட்டார்கள். இனி அவரை விசாரிக்க ஏதுமில்லை என்பதால் அவருடைய கைது ரிமாண்ட் ரிப்போர்ட்டை நீங்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய வாதத்தை முன்வைத்தோம். ஆனால் காவல்துறை தரப்பில் ஒரே குற்றமாக ஒரே சம்பவமாக இருந்தாலும் இது தனியான வழக்கு என்பதால் அவரிடம் நாங்கள் ஆதாரங்களை சேகரிக்க வேண்டியிருக்கிறது. அவரை மீண்டும் நாங்கள் விசாரணை செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் எங்களை நாங்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். நாங்கள் சொன்னோம், முதல் வழக்கில் அவரை கைது செய்த பொழுது கோவை கோவை மத்திய சிறையிலே அவருடைய வலது கையில் மூன்று எலும்புமுறிகள் ஏற்படும் அளவில் காவல்துறையினர் அவரை தாக்கி இருக்கிறார்கள், அவரை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். எனவே ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் அவருக்கு வழங்கினால் மீண்டும் அவருக்கு அவர் உயிருக்கும் உடலுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும், மன ரீதியாக அவர் துன்புறுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று நாங்கள் வாதிட்டோம். ஆனால் காவல்துறை தரப்பில் அவ்வாறு நாங்கள் செய்ய மாட்டோம், அவருக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த ஒரு வேதனையும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம்.